தேவைப்பட்டா எல்லா ஆதாரங்களையும் நான் சமர்ப்பிக்க தயார் அப்படின்னு kenisha அவங்க ஒரு சில உண்மையை உடைச்சு பேசியிருக்கிறத பார்த்த நிறைய பேர் ஆர்த்தி அவங்க ரவி அவரை இவ்வளோ கொடுமைப்படுத்தி இருக்காங்களா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு நிறைய ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிடுறாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பாடகி kenisha அவங்களுடைய பெயரை தேவையில்லாம jayam ravi அவருடைய விஷயத்துல எல்லாருமே இழுத்து விட்டுட்டாங்க. இதனால கோபம் அடைஞ்ச அவங்க நிறைய கருத்துக்களை ரொம்ப கோபத்தோட பதிவிட்டாங்க. தேவையில்லாம பேசுற யாருக்கும் நான் பதில் கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இனி பேட்டி அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா ஒரு சில விஷயங்களை நான் ரொம்பவே வெளிப்படையா பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகைக்கு அவங்க பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் ரவி அவரும் சேர்ந்து கோவாவில சொந்தமா அபார்ட்மெண்ட் வாங்கி இருப்பதா நிறைய தகவல்கள் போயிட்டு இருக்கு. இது பற்றி கடந்த சில நாட்களாகவே நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உண்மையில் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அபார்ட்மெண்ட் வாங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு தான் எனக்கு இப்ப தோணுது. ரவி அவரு எனக்கு ஒரு நண்பர், ஒரு கிளைண்ட். அது மட்டும் இல்லாம அவரோட மனைவிக்கு விவாகரத்து நோட்டீஸ் எல்லாம் அனுப்பும் வரை எனக்கு அவரை பத்தி அதிகமா தெரியவே தெரியாது. ஆனா அவரோட மனைவி தனக்கு இந்த விவாகரத்தை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு அப்பட்டமா பொய் சொல்லி இருக்காங்க. ஒரு உறவை பற்றி வெளியாகும் எல்லா விதமான தகவல்களையும் ஊடகங்கள் தான் பரப்புறாங்க. எங்களோட இருவருக்கும் இடையில் எதிர்காலத்தில் எதுவும் ஏற்பட்டாலும் அது ஊடகத்தோட பொறுப்பு தான். எனக்கும் ரவி அவருக்கும் இடையில நல்ல நட்பு இருக்கு. எங்களோட நட்புக்கு எல்லைகளும் இருக்கு. எந்த எல்லைன்னு எங்களுக்கும் தெரியும். நான் பெற்றோர் இல்லாம சுயமா வளர்ந்த பொண்ணு. ஆனா jayam ravi அவருடைய குடும்பம் அவருக்கு கொடுத்திருக்க கஷ்டத்தை பார்க்கையில பெற்றோர்கள் இல்லாமல் வளர்வது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமா எனக்கு தெரியல. ஒரு மனநல ஆலோசகரா ரவி அவரு ஆர்த்தி அவருடைய குடும்பத்தினரோடு எதிர்கொண்ட கஷ்டங்களை கேட்கும் போது ரொம்ப வலி எனக்கு ஏற்பட்டுச்சு. அதை சொல்லிவிட முடியாது. ஆணோ பெண்ணோ இவ்வளவு வலியை ஒருவர் எதிர்கொள்வது நியாயமே கிடையாது. மனநல ஆலோசனையின் போது ரவி அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் என்னோட டைரியில எழுதி வச்சிருக்கேன். தேவைப்பட்டா ஆர்த்தி அவங்களுக்கு எதிரான ஆதாரங்களை என்னால நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க முடியும். என்னால கண்டிப்பா அதை பண்ண முடியும். தான் செய்த தவறுகளை மறைக்க ஆர்த்தி என்ன பலியாடாக பயன்படுத்தக்கூடாது. கடந்த ஒரு மாத காலமாக ஆர்த்தி ரவி அவரோட இமேஜை சிதைக்கவும் அவரோட வங்கி கணக்கை முடக்கவும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இது ஒன்றும் சர்க்கஸ் கிடையாது. இதுல என்னால போராடி கொண்டு இருக்க முடியாது. இதுக்கு மேலும் இந்த வதந்திகள் தொடர்ந்தா மான நஷ்ட வழக்கு தொடரவும் நான் தயார் அப்படின்னு kenisha அவங்க வெளிப்படையா உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே தன்னை பத்தி வந்த வதந்திகளுக்கு ரொம்ப தைரியமா இது எல்லாமே வதந்தி, தேவையில்லாம பேசாதீங்கன்னு kenisha அவங்க சொன்னது ரொம்ப தைரியமா எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கும் போதே அவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்ல, அதனால தைரியமா பேசுறாங்க, தேவையில்லாம வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. இப்பவும் நடந்த உண்மைகளை பத்தி kenisha அவங்க சொல்லியிருக்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.